வணக்கம், Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் சற்றே வித்தியாசமான ஒரு புத்தகத்தை பார்க்க இருக்கிறோம். இதனை இந்து தமிழ் திசை வெளியிட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தின் பெயர் வான் மண் பெண். வானும் மண் பெண் அப்படிங்கிறது. இது என்ன இருக்காங்கன்னா, இயற்கையை காக்க வந்த பெண்களின் கதைகள் அப்படின்னு இருக்காங்க. இதில் நூல் ஆசிரியர் திரு நா வினோத்குமார் அவர்கள். இந்த இருக்கக்கூடிய இந்த கட்டுரைகள்லாம் ஏற்கனவே இந்து தமிழ் தமிழ் திசையில் பெண் இன்று என்கிற இணைப்புதலில் வெளியான கட்டுரைகளின் தொகுப்பு தான் இது. சரி, ஏற்கனவே அதில் வெளிவந்திருக்கிறது கட்டுரைகள், அதோட தொகுப்பு தான் இது. சரி, எப்போதும் போல தான் நம்ம நூலாசிரியை பற்றி பார்த்து விட்டு போகலாம். இதனோட நூலாசிரியர் திரு நா வினோத்குமார் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு பத்திரிகை இளைஞர். அவரை பற்றி அவர் எழுதியிருக்காரு, எண்ணத்தில் தூய்மை, எழுத்தில் நேர்மை என் கொள்கை, இயற்கையும் இலக்கியமும் எனக்கான தளங்கள், நிறைய வாசிப்பு நிறைவான எழுத்து என் கனவு, நா வினோத்குமார் என்பவன் இவ்வளவே அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. அதே இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வரியும் நிரூபிக்கிறது. அதாவது அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, இயற்கையும் இலக்கியமும் எனக்கான தளங்கள், நிறைய வாசிப்பு நிறைவான எழுத்து என் கனவு அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த கனவு இந்த புத்தகத்தில் நிறைவேறியிருக்குன்னு பார்க்குறேன். இது மாதிரி பல கனவுகள் நிறைவேற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அப்புறம் என்ன சொல்ல, எண்ணத்தில் தூய்மை எழுத்தின் நேர்மை என் கொள்கைன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் அந்த நேர்மை அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் எல்லா இடத்துலையுமே நிறைந்து இருக்கிறதுங்கிறனால அவரை நாம் பாராட்டலாம். இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்து தமிழ் திசை வெளியிட்டிருக்கிறது. இதன் விலை நூற்றி அறுபது ரூபாய். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானது, இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான புத்தகம் இது. முதல் பதிப்பு அப்போது வெளிவந்தது. அதன் பிறகு பல பதிப்புகளை கண்டிருக்கலாம். இதில் இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தை இதனுடைய பதிப்பாசிரியர் வணக்கத்துக்குரிய இந்து தமிழ் ஆசிரியர் திரு கே அசோகன் ஐயா அவர்கள் இருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இயற்கையை காக்க புறப்படுவோம். அதான் இந்த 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 புத்தகம் மொத்தமும் எதுக்காக அப்படின்னா, இயற்கையை காப்பதற்கு நாம் புறப்படுவோம் என்கிற ஒரு செய்தியை இந்த புத்தகம் தருகிறது. அதுதான் புத்தகம். உலகம் முழுவதும் வளர்ச்சிக்கான முதல் விதையை ஊன்றியவர்களும் சிறுமையை கண்டு சீறி எழுந்தவர்களும் பெண்களே என்கிறார்கள் மானுட இயலாளர்கள். இயற்கையை சுரண்டி வாழாமல் அண்டி வாழ வழி வழிநடத்தியவர்களும் பெண்கள்தாம். காலம் மாற மாற பெண் அடிமைப்படுத்தப்பட்டாள். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை மனிதனின் பேராசையால் திசை மாறியது. காடுகள் அழிக்கப்பட்டு நிலம் துண்டாடப்பட்டு நீராதாரங்கள் பாழ்படுத்தப்பட்டன. சுற்றுச்சூழல் சீர்கெடத் தொடங்கியது. ஆனால் அந்த சீர்கேடு கண்டு சட்டென விழித்து கொண்டவர்களும் பெண்களே. இயற்கையை காக்கும் முனைப்பில் பெண்களின் குரல்கள் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கின அப்படிங்க. இது ஒரு இது படிக்கும் போதே எனக்கு ஒரு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருந்தது, ஒரு உணர்ச்சி ஊட்டக்கூடிய செய்தியாக இருந்தது. இயற்கை சுரண்டலுக்கு எதிராக முதல் முதல் குரல் கொடுத்தவர்களும் அதற்காக தல எதிர் பொதுவெளியில் வந்து போராடியவர்களும் பெண்கள் தான் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா சுற்றியும் பார்க்குறோம். பொதுவாக நம்ம சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அப்படின்னு சொன்னால், இயற்கை பாதுகாக்க போராடுகள்னு சொன்னால் உடனே நமக்கு பல ஆண்களின் பெயர்கள் தான் நினைவுக்கு வரும். அப்படிலாம் இல்லை, உண்மையிலேயே இந்த வான் மண் இரண்டையும் காப்பவர்கள் பெண்கள் தான். அந்த அவர்களுடைய அப்படி போராடிய பெண்களின் பற்றிய கதையை தான் இது அப்படிங்கிற போதே நமக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படைப்பு அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இதில் என்ன இருக்காங்கன்னா, தங்கள் உயிருக்கு நிகரான மரங்கள் வெட்டப்பட்ட போது கோடாரிக்கு கழுத்தை காட்டி நின்ற பெண்களின் தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் சில பெண்கள் சுற்றுச்சூழல் சீர்கேட்டுக்கு எதிராகவும் இயற்கையை பாதுகாக்கவும் பணியாற்றத் தொடங்கினர். அப்படி போராடத் துணிந்த பெண்களின் வாழ்வையும் போராட்டத்தையும் ஆவணப்படுத்துகிறது இந்த நூல். அவ பாருங்க, எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நூல் பாருங்க. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில், இந்த பூமியின் வளங்களை காப்பதில் பெண்களுக்கான பங்களிப்புங்கிறது ஏதோ கற்பனை அல்ல, அது ஒரு புனைவு அல்ல. உண்மையிலேயே அப்படி பல பேர் பாரா போராடி இருக்காங்க. அவங்களை பற்றிய கதைகள்லாம் இதில் வருது. இதை பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பெண்கள் உலகம் முழுவதும் யாரெல்லாம் எப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு இதுலேயே நம்முடைய பதிப்பாசிரியர் திரு அசோகன் ஐயா சொல்கிற மாதிரி, ஒரு மரத்தை வந்து கோடாரியை வெட்டுகிற போது அந்த மரத்தை வெட்டாரேன்னு சொல்லிட்டு மரத்துக்கு வெளியே என் தலையை வெட்டுன்னு கழுத்தை கொடுக்குறாங்களாம் ஒரு பெண். அந்த அளவுக்கு மரத்தை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுக்க துணிந்த பெண்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் இருக்குது. எல்லாமே உண்மை வரலாறு. அதான் மிக முக்கியமானது, உண்மை வரலாறு. எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலில் இவர்கள் போகணும் போராடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அப்போது இவருக்கு என்ன எழுதுறாருன்னா, ஆசிரியர் தன்னுடைய முன்னுரையில் அந்த தலைப்பு வந்து படிக்கும் போதே ஒரு அதிர்ச்சி தருகிறது. அவர் என்ன சொல்கிறாரு, இயற்கை உன் உடலாகி கிடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய உடலே இயற்கை தான், இயற்கை தான் உன்னோட உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் உயிர் அப்படின்னு சொன்னாங்க, உடல் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இயற்கையை பெண்ணாகவும் பெண்ணை கடவுளாகவும் பார்க்கிற சமூகங்கள் பல உலகெங்கும் உண்டு. ஆனால் நுகர்வு கலாச்சாரத்தின் நெடி பரவ பரவ கடவுளை சிலைகளாக்கி விட்டார்கள், பெண்களை வல்லுறவு செய்ய தொடங்கிவிட்டார்கள், இயற்கையோ முடிவில்லாமல் சுரண்டப்படுகிறது. அப்படி தான் இருக்குது. இல்லை என்ன இருக்காங்க, எங்கே பிரச்சனை இருக்கிறதோ அங்கிருந்தே அதற்கான தீர்வும் வரும் என்பார்கள். இது அடிக்கடி நான் சொல்கிறது உண்டு. இதை ஒரு இங்கே மேற்கோள் காட்டியிருக்காங்க, சரிங்களா? இதில் ஐம்பது பேர்களுடைய ப கதைகளை சொல்லியிருக்காங்க. இந்த ஐம்பது பேர் மட்டும்தான் இறுதியானவர்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எழுதியவர்களை விட எழுதாமல் விட்ட பெண்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகம். இன்னும் ஏராளமான பேர் இது மாதிரி போராடி இருக்காங்க. அவர்களெல்லாம் நானே ஆவணப்படுத்த வேண்டும் என்றில்லை, நீங்களும் செய்யலாம். ஒளிப்படமாகவோ கட்டுரையாகவோ ஓவியமாகவோ அவர்களை ஆவணப்படுத்தலாம் என்று நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க இவங்க, சரிங்களா? அப்புறம் இது உள்ள இல்லை ஆனால் நிறைய இருக்குது இதில். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஐம்பது பேரை பற்றிய உண்மை உண்மை கதைகள் இருக்கின்றன. அவங்களுடைய பெயர், எந்த நாட்டில் வசித்தார்கள், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய புகைப்படம் எல்லாமே இருக்குது, சரிங்களா? முதல் இரண்டே இரண்டு வாக்கியம் கூட நம்ம இதை முடிச்சுக்கலாம். மௌன வசந்தத்தின் முதல் குரலுங்கிற முதல் அத்தியாயத்தில் எழுதுறாரு, அந்த வசந்த காலத்தில் எந்த பறவையின் கீதமும் கேட்கவில்லை. என்னவாயிற்று? வலசை சென்று விட்டனவா? அதற்கான காரணம் அதற்கான காலம் இது இல்லையே, அல்லது பூமியை விட்டே மறைந்து விட்டனவா? அப்படியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க கடைசியாக, நதிகளும் மனித செயல்களால் மரங்களும் நதிகளும் மலர்களும் மலைகளும் மண்ணும் மனங்களும் மாசடைந்து மரத்து போய்விட்டன அப்படின்னு எழுதுறாங்க. அதிலிருந்து எப்படி வெளிவருவது அப்படிங்கிறதுக்கு போராடி இருக்காங்க பல பெண்கள். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, சுற்றுச்சூழலில் ஆர்வம் உள்ள இந்த பூமியின் மீது உண்மையான அக்கறை கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மிக நிச்சயமாக வாசித்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த படைப்பு இந்து தமிழ் திசை வெளியிட்டிருக்கிறது. நா வினோத்குமார் ஆசிரியராக இருந்து எழுதிய வான் மண் பெண். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.